உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
Hamas மேல அடுத்த ஒரு குற்றச்சாட்டு. அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் பல குற்றச்சாட்டுகள். ஹமாஸ் மேல முதல் குற்றச்சாட்டு, நூறு குழந்தைகளுடைய தலையை கொய்து கொன்று விட்டார்கள், நாற்பது குழந்தைகளுடைய தலையை கொய்து கொன்று விட்டார்கள் என்ற ஒரு பொய்யான செய்தி பரவிட்டு இருக்கு. அந்த டைம்ல நெத்தன் இவர் அமெரிக்க தலைவர் ஜோ பைடனே ஆமா அப்படி நடந்திருக்குங்கிற அளவுக்கு பேசிட்டாரு. பின்னாடி அது ஃபேக் அப்படிங்கிற ஒரு விஷயம், பொய்யான செய்தி என்ற விஷயம் நமக்கு தெரிய வந்துச்சு. அதற்கடுத்து பலஸ்தீன்ல ஹமாஸ் அமைப்பின் மேல பாலியல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. ஹமாஸ் அமைப்பு பல பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு அவங்களை கொன்றுச்சு, பல நபர்கள் ஒன்று கூடி ஒரே பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை அமெரிக்காவை சார்ந்த ஒரு வழக்கறிஞர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தாங்க. ஐநாவில் கூட இது பேசப்பட்டது. இறுதியாக அப்படிப்பட்ட எந்த நிகழ்வும் நடக்கல. உக்ரைன் ரஷ்யா போர் மற்றும் பல்வேறு போர்களில் தவறாக ப பரப்பப்பட்ட ஒரு புகைப்படம் தான் இந்த புகைப்படம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்துச்சு. இன்றைய தேதியில ஒரு பொய்யான செய்தி எப்படி போயிட்டு இருக்குன்னா, ஹமாஸ் அமைப்பை ஏவிய ராக்கெட் டெல்லவி அஸ்கலான் பகுதிகளில் தாக்குதல் நடந்து நடந்துச்சு இல்ல, அந்த தாக்குதல்ல குழந்தைகளை குறிவைத்து தான் இவங்க கொன்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூறு குழந்தைகளை கொன்னுட்டாங்க, ஐம்பது குழந்தைகளை கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு எண்ணிக்கையில போலியான செய்தி பரவுது. அந்த செய்தி பரவுறதுக்கு கீழே ஒரு புகைப்படம் இருக்குது. அதுல ஒரு குழந்தை அப்படி கருகி எரிந்தது போல ஒரு புகைப்படம் வந்திருக்கு. இதை பார்த்த அப்படியே நமக்கு பக்குன்னு ஆயிருது. ஐயோ, ஹமாஸ் இப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருச்சா, ஹமாஸ் ஒரு நாசகரமான தீவிரவாத அமைப்பு அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. So fact news fact check செய்யக்கூடிய சமயத்தில் இது ஒரு போலியான செய்தின்னு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுனா, ஒரு சின்ன நாய்க்குட்டியை பிடிச்சி அதை எரிச்சு அதை வந்து ஒரு போலியான குழந்தை போல ஒரு புகைப்படமாக இந்த ஜியோனிச தீவிரவாத சார்பு நிலையில் இருக்கக்கூடிய பல நபர்கள் பரப்பிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான் அடுத்தடுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக காணப்பட்டுச்சு. அப்ப இந்த அளவு ஒரு போலி செய்தியை பரப்பக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாத துருப்புக்கள் செயல்பட்டு இருக்கிறாங்க. அடுத்து எர்துகான் இன்னைக்கு ஐநாவை நோக்கி கேள்வி கேட்டிருக்கிறாரு. எர்துகான், துருக்கியுடைய தலைவர் எர்துகான் என்ன சொல்றாருன்னா, உலக முஸ்லீம் நாடுகள்லாம் கொஞ்சமாச்சு ஈவு இறக்கத்தோடு நடந்துக்குங்க, நீங்கள்லாம் ஒன்று கூடி எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு இவ்வளவு தாமதம் ஏன்? இன்னும் எவ்வளவு நடக்கணும், எவ்வளவு இன அழிப்பு நடக்கணும், எவ்வளவு மக்கள் கொல்லணும், எவ்வளவு குழந்தைகள் எரிந்து சாம்பலாகணும், எப்பதான் உங்களுக்கு இரக்கம் வரும், நாளைக்கு மறுமை நாள் தீர்ப்பு நாள்ல நம்மளாம் கேள்விக்குள்ளாக்கப்படுவோம் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை எர்துகான் கொடுத்திருக்காரு. மேலும் ஐநாவை நோக்கி கேட்கிறாரு, ஐநாவே உங்களது ஊழியர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்ட ஐநாவுடைய ஊழியர்களை கொன்று குவிச்சிருக்கு. இன்னும் நீங்க மௌனமா இருப்பது நிச்சயமாக எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எர்துகான் மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார். மேலும் சொல்றாரு, நிச்சயமாக மத்திய கிழக்கில் அமைதி வேணுமா, காசாவில் அமைதி வேணுமா, அப்ப நிச்சயமாக போர் என்ற விஷயம் நடந்தே தீர வேண்டும் என்ற அளவுக்கு இன்னைக்கு தனது கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கார். அடுத்து இந்தியா வம்சாவளியை சார்ந்த சீக்கிய தம்பதிகளுக்கு பிறந்த ஒரு பெண் இஸ்ரேலுக்கு டிராவல் பண்ணி இன்னைக்கு இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க அமெரிக்காவாசியா இருக்கிறாங்க. அமெரிக்காவுடைய ஒரு மாகாணத்துல ஆளுநராக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினேழு வரைக்கும் இந்த ஆளுநர் பதவியில் இருந்தவங்க. இவங்க பேர் பார்த்தீங்கன்னா நிமாரா என்று சொல்லக்கூடிய பெயர். இந்த நிமாரா தீவிரவாத பெண், சங்கி பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய ராக்கெட்டுகள்ல ஒரு பேர், ஒரு வாக்கியத்தை எழுதுறாங்க. அவங்கள விட்டுறாதீங்க, அவங்கள முற்றுமாக முடித்து விடுங்க, அவங்களுடைய கதையை முடிச்சிருங்கிற அளவுக்கு ஒரு வாக்கியத்தை எழுதி தனது பேரை வந்து நிமா நிமாரா என்று சொல்லக்கூடிய பேரையும் அதில் பதிவு செய்யறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு வக்கரத்தோடு ஒரு இனஅழிப்பு சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாகத்தான் இன்னைக்கு இந்தியா வம்சாவளியை சேர்ந்த இந்த நிமாரா என்று சொல்லக்கூடிய பெண் இருக்கிறா. இவளுடைய புகைப்படம் என்பது இன்னைக்கு சோசியல் மீடியால வைரலாக பரவிட்டு இருக்கு. அந்த ராக்கெட்ல எழுதின பேரும் சோசியல் மீடியால வைரலாக பரவிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு தமிழகத்துல இன்னைக்கு வந்து பலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்கள் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது. அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் பல இடங்கள்ல போர்ப்ப போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என்பது நடைபெற்று கொண்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே தொய்வாயிருச்சு. ஸோ இந்த ரஃபா நடவடிக்கைக்கு பின்னாடி தமிழகம் முழுக்க பலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்கள் குரல்கள் எழும்ப வேண்டும் என்பது நமது தாழ்மையான வேண்டுகோளாகவும் கருத்தாகவும் காணப்படுது. ஸோ அந்த அடிப்படையில முதல் முறையாக இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு மார்க் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் ஜூன் ரெண்டாம் தேதி தமிழகம் தழுவிய அளவுல பலஸ்தீனுக்கு ஆதரவு போராட்டம் இஸ்ரேலை கண்டிச்சு நடக்கும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கே பாலகிருஷ்ணன் சகோதரர் வந்து இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். ஸோ இதை தொடர்ந்து பல்வேறு கட்சிகள் அமைப்புகள் பலஸ்தீனுக்கு ஆதரவான போராட்டங்களை தமிழகம் முழுக்க எடுக்கணும், இந்தியா முழுக்க எடுக்கணும் அப்படிங்கிறதா நமது வே ஒரு கருத்தாக காணப்படுகிறது. ஏன்னா இந்தியாவில் பலஸ்தீனுக்கு ஆதரவான கருத்து நிச்சயமா நம்ம கொடு குரல் கொடுக்கணும். குறிப்பாக தமிழ்நாடு எந்த மூலையில எங்க அடிபட்டாலும் சரி, அவன் வந்து மொழியால் கடந்து, மதத்தால் கடந்து, இனத்தால் கடந்து, தேசத்தால் கடந்து, எந்த விதத்துல அவன் கடதா கடந்து நின்றாலும் அவன் ஒரு மனிதன், அவன் ஒடுக்கப்படுகிறான் என்ற அடிப்படையில பெரியாரிச அம்பேத்கரிச சிந்தனையை உட்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நீதியை விரும்பக்கூடிய தமிழக மக்கள், தமிழக கட்சிகள், தலைவர்கள் பலஸ்தீனுக்கு ஆதரவான குரலை அனுதினமும் எடுக்க வேண்டும், போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பது நமது தாழ்மையான வேண்டுகோள். நிச்சயமாக அதை செய்வாங்க அப்படிங்கிறத உறுதியாக நம்ம நம்பலாம். அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு ஐசிசியில இந்த இனப்படுகொலைக்கான விசாரணைக்கான ஒரு விஷயத்தை, ஒரு மனுவை தாக்கல் செஞ்சிருந்துச்சு. அது சம்பந்தமான விசாரணை போய்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில ஐசிசி ஒரு சர்வதேச நீதிமன்றத்துல மெக்சிகோவும் நாங்கள் இணைந்து கொள்கிறோம் என்ற அறிவிப்பை இன்னைக்கு வெளியிட்டு இருக்குது. அப்ப நிச்சயமாக மெக்சிகோவும் இது சார்ந்த ஒரு ஆவணங்களை திரட்டக்கூடிய ஒரு வேலையில ஈடுபடும் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு பலஸ்தீன பல்வேறு நாடுகள் ஆதரிச்சுட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், கடந்த வாரத்துல அயர்லாந்து, ஸ்பெயின் ஆகட்டும், அதே மாதிரி நார்வே, இந்த மூன்று நாடுகளும் அதிகாரப்பூர்வமாக பலஸ்தீனை ஆதரிக்கின்றோம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு போனாங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்னும் பல நாடுகள், சின்ன சின்ன நாடுகள், குறிப்பாக யூரோப் கண்ட்ரியில் ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய சிறிய நாடுகளும் பலஸ்தீனை ஆதரிப்பதற்கான முடிவுகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பனிரெண்டு நாடுகள் இதற்கான வேலையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வேலையில தான் இன்னைக்கு இத்தாலி மற்றும் பல்வேறு பிரான்ஸ் போன்ற நாடுகள் ஆதரிக்கலையாட்டியும் இன்னைக்கு பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகள் என்ன சொல்லியிருக்குன்னா, காசாவுல எந்த இடமும் சேஃப்டி கிடையாது, நிச்சயமாக ரஃபாவுடைய நடவடிக்கை மிகப்பெரிய தவறுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல இஸ்ரேலை ஆதரிச்ச இந்த இத்தாலி, பிரான்ஸ் போன்ற நாடுகள் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. குறிப்பாக பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் சொல்றாரு, நாங்கள் பலஸ்தீனை ஆதரிக்கக்கூடிய ஒரு இடத்துல, தனி நாடாக அங்கீகரிக்கக்கூடிய இடத்துல விரும்பி செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம், ஆனால் அதற்கான சூழல் என்பது இது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு. இத்தாலியுடைய அமைச்சர் சொல்றாரு, ரஃபாவுடைய நடவடிக்கை மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் தன்மையோடு ஒரு இனவாத இன சிந்தனையோடு இருக்கு, அப்ப நிச்சயமாக அது நிறுத்தப்படணும்னு சொல்லிட்டு இத்தாலியை சார்ந்தவர்களும் இன்னைக்கு தனது கருத்துக்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் அல்ஜீரியா இன்னைக்கு ஐநாவுல ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்கு. என்ன மனுன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் பலஸ்தீன் மக்களோடு இணைந்து இந்த இஸ்ரேலை எதிர்ப்பதற்கான படையை திரட்டி கொள்கின்றோம், அதற்கான அனுமதி ஐநா நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அல்ஜீரியா ஒரு மனுவை தாக்கல் செஞ்சிருக்கு. இந்த மனு சம்பந்தமான வாக்கெடுப்பு என்பது வரக்கூடிய வாரங்கள்ல பேசப்பட்டு எடுக்கப்படும் சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கு. ஐநா அங்கீகரிக்குமா நமக்கு தெரியல. ஆனா அல்ஜீரியா எந்த அளவு போயிருக்கு பாருங்க. எங்களுடைய நாட்டு படையை நாங்க தாட்டி விடுறோம், இந்த ரஃபாவுடைய இனப்படுகொலை இன அழிப்பை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில நாங்க வந்து சண்டை போடுவோம் இஸ்ரேலோடு என்ற அளவுக்கு இன்னைக்கு அல்ஜீரியா நாடு தனது செயல்பாட்டை முன்னெடுத்து கொண்டு போயிருக்கு. ஆனா பெரிய வளர்ந்த நாடுகளா சொல்லக்கூடிய அரபு நாடுகள் என்று சொல்லக்கூடிய சவுதி அரேபியா, பஹ்ரைன், யுஏஇ என்று சொல்லக்கூடிய நாடுகள் எல்லாமே இன்றளவு மௌனமாக இருப்பது நிச்சயமாக நாளை மறுமையில் பதில் சொல்ல வேண்டும் என்ற நிலையை நோக்கி இவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும். அடுத்து மூன்றாம் உலக போருக்கான எல்லா அறிகுறிகளும் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பல வீடியோ காணொலிகளை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த அடிப்படையில சீனா இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்கு. என்னன்னா, தைவானை நோக்கி நீங்க நகர்ந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறீர்கள், தைவானில உங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தலாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஆனா நிச்சயமாக முடியாது. தைவான் என்பது சீனாவுடைய ஒரு பகுதியாக காணப்படுது. அதனால எங்களுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல அமெரிக்கா தலையிடக்கூடாது. மேல அமெரிக்கா இந்த தைவான்ல வந்து உங்களுடைய ராணுவ தளவாடங்கள், உங்களுடைய படைகளை நிறுத்துனீங்கன்னா இங்க மிகப்பெரிய அளவு இந்த போர் என்பது விரிவடையும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை இன்னைக்கு வந்து சீன தலைவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் ரஷ்ய தலைவர் புட்டின் நேட்டோவை நோக்கி சவால் விட்டு சொல்றாரு, நீங்கள் சின்ன படைகளாக ஒன்று சேர்றீங்க, இதோடைய ஆபத்து உங்களுக்கு மிகப்பெரிய அற இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாரு ரஷ்ய தலைவர் புட்டின். முதல் ரஷ்யா உக்ரைன் போராக இருந்தது, இன்னைக்கு ரஷ்யா வித் நேட்டோ என்ற அளவுக்கு இந்த போர் விரிவடைஞ்சிருக்கு. அடிப்படை காரணம் மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆதிக்க நாடுகள் எல்லாமே இன்னைக்கு இந்த உக்ரைன் போரை பயன்படுத்தி ரஷ்யாவை அழிக்க வேண்டும் என்ற முயற்சியில தான் ஆயுதங்கள், ராணுவ படைகள் அனுப்பிட்டு இருக்குது, அதற்கான உத்தரவு கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கண்கூடாக நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து மேற்கு கரையில ரஃபாவை போலவே ஒரு நிகழ்வு நேற்றிலிருந்து நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, மேற்கு கரையில இருக்கக்கூடிய ரமல்லா என்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காய்கறி சந்தை, இந்த சந்தையில இஸ்ரேலுடைய துருப்புக்கள்லாம் நடத்தின தாக்குதல்ல அந்த சந்தை என்பது பற்றி எரிந்து கொண்டிருக்குது அப்படிங்கிற தகவல் தான் வந்துட்டு இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட மேற்கு கரையிலையும் ரஃபாவை போன்ற ஒரு நிகழ்வை நடத்த இஸ்ரேல் ஆயத்தமாயிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் ஜபாலியா அகதிகள் முகாம்ல இந்த இஸ்ரேலுடைய படை தாக்குதல் நடத்தி கிளம்பின பின்னாடி அந்த முகாம்ல இருந்து இன்னைக்கு அதிர்ச்சியான தகவல்கள் வந்துட்டு இருக்கு. என்னன்னா, அந்த ஜபாலியா முகாம் பக்கத்துல புதைக்கப்பட்ட கல்லறையில புதைக்கப்பட்ட உடல்கள் எல்லாமே தோண்டி திருடப்பட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு, தெரியாத ஒரு இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. அப்ப இதன் வழியாக மீண்டும் பலஸ்தீன் மக்களுடைய உடல்கள் இருக்கக்கூடிய உடல் ஆர்மன்ஸ் உறுப்புகளை ஆர்கன்ஸ் எல்லாம் திருடி விற்கக்கூடிய வேலையை இஸ்ரேல் தொடர்ந்து இந்த போர்க்கால வேலையில செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து பலஸ்தீனில் இருக்கக்கூடிய செஞ்சிலுவை சங்கம் இருக்குல்ல, ரெட் கிராஸ், இவங்க வந்து இந்த ரஃபா நடவடிக்கை நடந்துச்சுல்ல, ரஃபால இருக்கக்கூடிய அந்த சம்ஸ் சுல்தான் என்று சொல்லக்கூடிய இடத்துல நடந்த அந்த தாக்குதல், தீயின் மூலம் அந்த மக்களை எல்லாம் எரிச்ச அந்த நிகழ்வு, இதுல மீட்க சென்ற ரெட் ரெட் கிராஸை சார்ந்த பல நபர்கள் இறந்திருக்கிறாங்க. அதுல இரண்டு நபர்களுடைய ஜனாசா என்பது இன்னைக்கு கையில கிடைச்சிருக்கு. ஸோ ரெட் கிராஸுடைய உறுப்பினர்கள் எல்லாமே தனது சகோதரனாக இருக்கக்கூடிய உற்ற ஊழியனாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்களுடைய உடலை இன்னைக்கு சுமந்து கொண்டு கொண்டிருக்க கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தருடைய பேர் பார்த்தீங்கன்னா துபாசி, இன்னொருத்தருடைய பேர் வந்து ஷுஹைல் ஹசோனா என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்கள் ரெட் கிராஸ்ல இந்த மக்களை கா பாதுகாக்க சென்ற அந்த ஊழியர்கள் இன்னைக்கு இறந்திருக்காங்கிற ஒரு துக்கமான செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. இறுதியாக பலஸ்தீன்ல பசி, பட்டினி, பஞ்சம் என்பது அதிகமாக இருக்கிறனால பல குழந்தைகள் உணவு தண்ணி இல்லாமல் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். அந்த வரிசையில ஏழு வயதான ஃபைசி அபு அத்தியான் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன பையன் ஊட்டச்சத்து காரணமாக உணவே கிடைக்காம, தண்ணி கிடைக்காம உடல் நெளிந்து எலும்பு மட்டும் தெரியக்கூடிய வேளையில இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் மௌத்தா இருக்கா. அந்த குழந்தையுடைய மகுஃபிரத்திற்காக அதிகமாக துவா செய்யுங்க. பார்க்கக்கூடிய சமயத்துல கண்கள்லாம் குளமாகிறது, நெஞ்சம் வலிக்கிறது. அந்த அளவு இன்னைக்கு தொடர்ந்து வரக்கூடிய செய்திகள் அடுத்தடுத்த அதிர்ச்சியான செய்திகளாகவே காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.